திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். சமீப காலங்களாக இந்தியாவில் மருத்துவத்துறையில் காணப்படுகிற தீங்கான காரியங்களும் குறைபாடுகளையும் கர்த்தர் களைந்து போடும்படியாக நாம் தொடர்ந்து ஜெபித்து வருகிறோம். அந்த வகையிலே நம்முடைய மத்திய மருந்து கட்டுப்பாடு தர கட்டுப்பாடு வாரியத்தினாலே தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓரு மருந்துகள் கடந்த நாட்களிலே ஆய்வு செய்யப்பட்ட பொழுது அதிலே அறுபத்தி ஏழு மருந்துகள் தரமற்றவையாக கண்டறியப்பட்டதோடு மட்டுமல்லாமல் இந்த மருந்துகள் குறிப்பாக உத்தரகாண்ட் மாநிலம் மற்றும் மேற்கு வங்கத்தில் தயாரிக்கப்பட்டவை என்பதும் குறிப்பிடத்தக்க காரியமாக சொல்லப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, இங்குள்ள உற்பத்தி நிறுவனங்கள் மீது விசாரணை நடத்தும்படியாக அவைகளுக்கு எதிராக காரியங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்தியாவில் விற்கப்படுகிற மருந்தகங்கள் மற்றும் உற்பத்தி செய்யப்படுகிற நிறுவனங்களிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்டு வெளியே விற்கப்படுகிற ஒவ்வொரு மருந்துகளும் நம்முடைய மத்திய தர கட்டுப்பாடு மருந்து ஆய்வினாலே ஆய்வு செய்யப்பட்ட பிறகுதான் விற்கப்படுகிறது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் சுய லாபத்துக்காக இன்னும் தடை செய்யப்பட்ட மருந்துகள் பண லாபத்தோடு கூட செயல்பட்டு அநேக மருத்துவ உற்பத்தி நிறுவனங்கள் இன்னமும் மருந்தகங்களும் அனுமதி பெறாத சூழ்நிலையில் மருந்துகளை விற்பது தொடர்ந்து கண்டறியப்பட்டு கொண்டே இருக்கின்றன. குறிப்பாக ஜீரண மண்டலம், காய்ச்சல், சளி தொற்று, இன்னும் சத்து சம்பந்தப்பட்ட மருந்துகள் இந்த தரமற்ற மருந்துகளில் அடங்குகிறது என்பது குறிப்பிடத்தக்க காரியம். ஆகவே இன்னமும் கூட ஒரு மருந்தானது வேறு வர்த்தக பெயரிலும் விற்கப்படுவதும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மருத்துவத்துறையில் சமீபமாக இந்தியாவில் காணப்படுகிற இப்படிப்பட்ட தீங்குகள் களையப்படவும் நம்முடைய மத்திய மாநில மருந்து தரக்கட்டுப்பாடு வாரியம் கூடுதல் நடவடிக்கைகளை ஏற்படுத்தி இதன் மூலம் இப்படிப்பட்ட உற்பத்தி நிறுவனங்கள் லாபகரமாக செய்கிற நோக்கத்தோடு சுய லாபத்திற்காக மக்களுடைய உயிரை கரிசனை கொள்ளாதபடிக்கு செய்கிற இப்படிப்பட்ட காரியங்கள் தீங்குகள் முற்றிலும் தடுக்கப்பட தரமற்ற மருந்துகள் முற்றிலும் தடை செய்யப்பட, மக்களுடைய உயிரோடு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய இப்படிப்பட்ட காரியங்கள் முற்றிலும் தடுக்கப்பட பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய இந்திய தேசத்தில் ஆண்டவரை, குறிப்பாக சமீப காலங்களாக மருத்துவத்துறையில் காணப்படுகிற குறைபாடுகள், தீங்கான காரியங்கள், குறிப்பாக தரமற்ற மருந்துகள் உற்பத்தி நிறுவனங்கள் மற்றும் மருந்தகங்களில் விற்கப்படுவது எங்களுடைய மத்திய மருந்து தரக்கட்டுப்பாடு வாரியத்தினால் கண்டறியப்பட்டு அவைகள் களையப்பட ஆண்டவரை இந்த நாளிலே ஆண்டவரை நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்க உம்முடைய சமூகத்திலே அர்ப்பணித்திருக்கிறோம். இந்தியா முழுவதிலும் ஆண்டவரே தரமற்ற மருந்துகள் முற்றிலும் தடை செய்யப்பட வேண்டும் ஆண்டவரே. இதற்கு எங்களுடைய மத்திய மாநில மருந்து கட்டுப்பாடு வாரியம் முழு முயற்சி எடுத்து அதை உத்வேகத்துடன் செயல்படுத்த ஞானத்தையும் கிருபையும் அதில் பொறுப்பானவர்கள் கொடுங்கப்பா. பண லாபத்திற்காக, சுய லாபத்திற்காக இப்படி மருத்துவ பணியை ஊழிய பணியாக நிறைவேற்ற வேண்டிய ஒரு பணியை ஆண்டவரே அஜாக்கிரதையாக மக்களுடைய உயிர்களோடு விளையாடக்கூடிய இப்படிப்பட்ட காரியங்கள் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்படணும் ஆண்டவரே. எங்களுடைய தேசத்தில் உள்ள எல்லா மருந்தகங்கள் ஆண்டவரே உற்பத்தி செய்கின்ற நிறுவனங்கள் தரமற்ற மருந்துகளை முற்றிலும் தடுத்து நிறுத்த கூடுதல் நடவடிக்கை எடுக்க ஜெபிக்கிறோம். குறிப்பாக உத்தரகாண்ட் மாநிலம், மேற்கு வங்கத்திலே செயல்படுகிற இப்படிப்பட்ட உற்பத்தி நிறுவனங்கள் முற்றிலும் தடை செய்யப்பட வேண்டும். எங்களுடைய ஜனங்களை பாதுகாத்தருளுங்க. மருத்துவத்துறையில் காணப்படுகிற முறைகேடான காரியங்கள் முற்றிலும் தடை செய்யப்பட நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.